ஸ்டூடெண்ட்ஸ் வணக்கம். நான் உங்கள் தலானன். ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்களுக்கு தேவையான வகுப்புகள் நம்முடைய அழகப்பா யூனிவர்சிட்டி டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் மூலம் வந்து மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு இருக்கு. அந்த வரிசையில் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம் மாணவர்களுக்கு. அந்த வரிசையில் வந்து மாணவர்கள் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அழகப்பா யூனிவர்சிட்டி டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கான pothutamil. அந்த pothutamil இல் இருக்கக்கூடிய டாபிக் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை ஆல்ரெடி பார்த்துருக்கோம். மாணவர்கள் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கம்பராமாயணத்தை பார்த்துருக்கோம். அந்த கம்பராமாயணத்தை வந்து பார்த்துட்டு மாணவர்கள் அதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை மாணவர்களை பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பராமாயணத்தை ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதில் வந்து மாணவர்கள் ஏதாவது டவுட் இருந்தால் தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. அதில் வந்து என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி வந்து மாணவர்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த கொஸ்டின் தான் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்க போகிறது கவிதைகள். அங்கே வந்து பாடம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய வரிசையாக வந்து கதை, கவிதைகள், கட்டுரைகள் அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுல நீங்க வந்து இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா கவிதைகள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இப்போ பார்க்க போறோம். இந்த கவிதைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கவிதைகள் இருக்கு. இந்த கவிதைகள் வந்து நாம பார்க்க போறது வந்து அந்த கூறு அப்படிங்கிறதுல abdulraghman கண்ணும் எழுதே அப்படின்னு சொல்லக்கூடிய பேஜ் நம்பர் ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல கண்ணும் எழுதே அப்படிங்கிற abdulraghman எழுதின அந்த அந்த பாடல் தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து அந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புக்கில் நீங்க வச்சிருக்கிறதுக்கும் நீங்க உங்க புக்கை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பேஜ் நம்பர் அதுக்கும் நம்மளுடைய புக்கில் ஓப்பன் பண்றதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேஜஸ் வித்தியாசம் இருக்கும் உங்களுக்கு. அதனால நீங்க கொஞ்சம் குழம்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மாணவர்கள் வந்து அதை கொஞ்சம் கரெக்டாக நீங்க பார்த்துக்கிடுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு கண்ணும் கழுதே அப்படின்னு சொல்லி பாருங்க. நூற்றி ஐம்பத்தி ஒண்ணுன்னு சொல்லி அந்த புக்கில் வந்து நூற்றி ஐம்பத்தி ஒண்ணுன்னு காமிக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக புக்கில் வந்து பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் தான் புக்கில் போட்டிருக்கும். ஆனால் நீங்கள் பிடிஎஃப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ஒன் பேஜில் தான் எட்டு புள்ளி ஒம்பது கண்ணும் எழுதேன் அப்படிங்கிற ஒரு தலைப்புல தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆஹ் கவிஞர் திரு abdulraghman அவங்க தான் இந்த கவிதையை வந்து எழுதியிருக்காங்க. அந்த கவிதையை இப்போ நான் வாசிக்க ரொம்ப அருமையான ஒரு கவிதை. அந்த கவிதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து மனப்பாடம் பண்றதுக்கெல்லாம் வந்து கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு இப்போ நம்ம கம்பராமாயணமோ சிலப்பதிகாரமோ நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இதை நீங்க வந்து மனப்பாடம் பண்றது கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. இது அப்படி இல்லை. ஏன்னா இந்த கவிதையை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப தூய தமிழ்ல எழுதாம ரொம்ப அழகா எளிமையான தமிழ்ல வந்து அவர் எழுதியிருக்காரு. இந்த கருத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான ஒரு தமிழ்ல மாணவர்கள் எல்லாத்துக்கும் புரியுற வகையில வந்து ரொம்ப எளிதா அழகா ஈஸியா எழுதியிருக்காரு. மாணவர்கள் வந்து ஏதாவது டவுட் இருந்தா, இப்ப நடத்திட்டு இருக்கும்போது ஏதாவது டவுட் இருந்தா நீங்க அதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கும் போது எனக்கு தெரிஞ்ச டவுட்டை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். இதுல வந்து அவங்க அந்த அந்த பாடலை வந்து பாருங்க, கண்ணில் ஏன் மைத்திட்டவழி என்கிறாயே தோழி சொல்கிறேன் கேள். இதுல கான்செப்ட் என்னன்னா, ஒரு தலைவனும் தலைவியும், தலைவனும் தலைவியும் இப்போதுல இதிகாசத்துல அப்படின்னாலே ஒரு தலைவனும் தலைவியும் வந்து ரெண்டு பேரும் வந்து லவ்வர்ஸ், அதாவது ரெண்டு பேரும் காதலர்கள், அதான் தலைவன் தலைவி. இப்ப வந்து அந்த தலைவியும் தோழியும் பேசிக்கிற மாதிரியான ஒரு கதை தான் இந்த இடத்துல கவிதையை பார்க்க போறோம். இப்ப தலைவி கிட்ட வந்து தோழி கேக்குறா, என்னம்மா நீ உன் கண்ணுக்கு வந்து மை தீட்டாம இருக்கியே என்னங்க அப்படின்னு சொல்லி தலைவிட்ட தோழி கேக்குறாங்க. அப்போ அதுக்கு பதில் சொல்ற மாதிரியாக தலைவி சொல்லக்கூடிய விஷயத்தை தான் நம்ம இதுல பார்க்க போறோம். தலைவி என்ன சொல்றாங்கன்னா, கண்ணில் ஏன் மை தீட்டவள் என்கிறாயே தோழி சொல்கிறேன், கண்ணுக்குள் கண்ணுக்குள்ள யார் இருக்காரா, கண்ணுல கண்ணுக்குள் என் காதலர் அவமுகத்தில் நான் கரி பூசலாமா? கண்ணுக்குள்ள என் காதலர் இருக்கார, நான் என் கண்ணுக்கு மை போட்டா அதை அவர் முகத்துல பூசுற மாதிரி இல்ல. என் சூரியன் மீது இருட்டை தடவுவதா? என் என்னுடைய காதலர் வந்து சூரியனா, அதுல போய் நான் இருட்டை தடவுறதா? வீட்டுக்குள்ளே அவர் வாசலில் இதற்கு வரவேற்பு கோலம், வீட்டுக்குள்ளேயே யாருதான் உட்கார்ந்துருக்காரு, என் லவர் தான் வீட்டுக்குள்ளே உட்கார்ந்துருக்காரு, அதுக்கு எதுக்கு வாசல்ல கோலம் போடணும்? இனிமேல் வரதா இருந்தா நான் வாசல்ல கோலம் போடணும். அவனையே தீட்டி அழகு பெற்ற கண்ணுக்கு மையலங்காரம் வேணுமா? அவனையே என் கண்ணுக்குள்ளதான் வச்சிருக்கேன். அப்படிப்பட்டவருக்கு இந்த கண்மையை தீட்டி தான் அலங்காரம் வேணுமா? கண்ணை விட மென்மையானவர் என் காதலர், கோல்பட்டால் வலிக்காதா? இந்த கம்பை வச்சு நான் அதுல வந்து கோடு போட்டோம்னா அதை அவருக்கு வலிக்காதா? அவரை வைத்த இடத்தில் வேறென்று வைப்பது கற்பு கிழுக்கலவா? அப்பேற்பட்ட மனுஷனை என் கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துட்டு இருக்கேனே, அவர் வச்சு பார்த்த அந்த இடத்துல இன்னொருத்தர் வச்சு பார்த்தா அது இழுக்கு ஆகும், அழுக்கு இழுக்கு ஆகுமான்னு கேட்டாங்க பாருங்க. எவ்வளவு அருமையான ஒரு கவிதையை பாருங்க. அதாவது க தோழிகிட்ட வந்து தோழி வந்து தலைவிட்ட கேக்குறா, நீ ஏம்மா கண்ணுக்கு மை போடல? சாதாரண ஒரு கேள்வி, கண்மை போடலையான்னு கேட்போம்ல, அந்த கேள்வி. ஆனா அதை கற்பனை நயத்தை கலந்து மிக அருமையா வந்து சொல்லியிருக்காரு யாரு, திரு அப்துல் ரஹ்மான். நீ வந்து கண்ணுக்கு மை போடலையேன்னு சொல்றியே, அதுக்கு நான் காரணத்தை சொல்றேன் கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு, கண்ணுக்குள்ளே என் காதலர், கண்ணுக்குள்ளே என் காதலர் இருக்கான், அவன் முகத்துல போய் நான் கறி பூச பூச முடியுமா? என்னுடைய காதலர் தான் சூரியன், அந்த சூரியனுக்கு போய் நான் இருட்டை கொடுக்க முடியுமா? வீட்டுக்குள்ளே இருக்கிறவருக்கு எதுக்கு வாசல்ல எதுக்கு வரவேற்பு கோலம்? அவனையே தீட்டி அழகு பெற்ற என் கண்ணுக்கு மையலங்காரம் வேணுமா? கண்ணை விட மென்மையானவர் என் காதலர், அவரை வைக்கிறது வச்ச இடத்துல இன்னொருத்தர் வைக்கிறது என்னோட கற்புக்கு அழகாகுமான்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு அழகான ஒரு காதலர். இந்த அப்துல் ரஹ்மான் கவிதை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபைவ் மார்க்ல கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இது ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். அதனால வந்து என்னால முடிஞ்சது ஒரு டென் மினிட்ஸ்க்கோ இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே இந்த இதை நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போயிடுச்சு, ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ள நான் இந்த வீடியோ உங்களுக்கு முடிக்கணும்னு ட்ரை பண்றேன். அதுக்கு முன்னாடி அழகப்பா யூனிவர்சிட்டி டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல படிக்கக்கூடிய மாணவர்கள், நீங்க நம்மளோட சேனல் வந்து ஃப்ரீயா உங்களுக்கு வந்து ஒரு கிளாஸஸ் போயிட்டு இருக்கு, seminar class போயிட்டு இருக்கு. அது உங்களுக்கு உடனுக்குடனே தெரியும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்ஸ் எங்களுக்கு தாங்க. நீங்க வந்து கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் என்னால வந்து தொடர்ச்சியா உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோஸ் வந்து நீங்க உடனே பார்க்க முடியும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மாணவர்கள் வந்து இது உங்களுக்கு உண்மையிலேயே பயன் அடைஞ்சிச்சுன்னா இதை உங்க நண்பர்களையும் தெரியப்படுத்துங்க. நான் இப்ப பேசுறது வந்து உங்களுக்கு கேட்டுதான் கேட்கலையான்னு எனக்கு தெரியல. அதை நீங்க கமெண்ட்ல ஏதாவது சொன்னீங்கன்னா எனக்கு தெரியல. நான் சும்மா ஏதோ class நடத்துறேன், போறேன் வரேன், அது யாருக்கா உபயோகப்படுறதா அப்படின்னு கேட்டா எனக்கு வந்து பெருசா தெரியல. ஏன்னா நான் எதுக்காக லைவ் போடுறேன் அப்படின்னா, நான் வந்து வெறும் ஒரு கிளாஸை எடுத்துட்டு அதை அப்படியே அப்லோடு பண்ணா உங்க டவுட்டை கேட்க முடியாது. இதுவே நான் லைவ் போட்டேன்னு வைங்க, உங்களுக்கு ஏதாவது நான் நடத்திட்டு இருக்கும்போதே ஒரு டவுட் வந்துச்சுன்னா நீங்க அதை கேட்டீங்கன்னா நான் அந்த இடத்துல உங்களுக்கு நான் வந்து என்ன செய்ய முடியும், என்னால அந்த என்னுடைய அந்த உங்களுடைய சந்தேகத்தை என்னால் தீர்த்து வைக்க முடியும். அதனாலதான் மாணவர்களுக்கு வந்து நான் பாருங்க இவ்வளவு வேலைக்கு இடையில வந்து மாணவர்கள் லைவ் போடுறதுக்கு ஒரே ஒரு காரணம், நான் பாடம் நடத்திக்கிட்டே இருக்கேன், இந்த நேரத்துல மாணவர்களுக்கு திடீர்னு ஒரு டவுட் வருது அப்படின்னு டக்குன்னு உடனே நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ஒரு டவுட்டை கேட்கலாம். டவுட்டை கேட்டீங்கன்னா என்னோட டவுட்டை உடனே கிளியர் பண்ண முடியும். இதுவே நான் வந்து ஒரு ரெக்கார்ட் வீடியோவை நான் போட்டோம்னா உங்க டவுட் வந்து நீங்க கேட்க முடியாது. நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லி அப்புறம் நான் வந்து அதை த- தர்றதுக்கு உங்களுக்கு டைம் எடுத்துரும். அதுக்காக வந்து இந்த ஏற்பாடு இந்த அதனால மாணவர்கள் உங்களுக்கு உண்மையிலேயே இதை படிக்கிறது பிடிக்குது அப்படின்னா நீங்க வந்து இதை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்ப நான் ஏற்கனவே இதுக்கான அர்த்தத்தை சொல்லிட்டேன். ஒரு நான் அஞ்சே பாயிண்ட் தான். என் காதலர் கண்ணுக்குள்ள இருக்காரு, அவர் முகத்துல நான் கரிய பூசலாமா? என் காதலரே வந்து பாத்தீங்கன்னா ஆடியோ கேக்குதுங்க சார். ஓகே, ரொம்ப நன்றி. கவிங்கிற ஒரு ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ரொம்ப நன்றி கவி. நீங்க ஒருத்தர் தான் ஆடியோ வந்து கேக்குதுன்னு சொல்லிருக்கீங்க. நான் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டே இருந்தேன், ஆடியோ கேக்குதுன்னு யாராவது சொல்லுங்க அப்படின்னு. ரொம்ப நன்றி. ஒரு அஞ்சே விஷயம் தான் சொல்லியிருக்காரு. இது வந்து நமக்கு ஒரு ஃபைவ் மார்க்ல ஒண்ணு, என் கணவரை வந்து கண்ணுக்குள்ள வச்சிருக்கேன், என் காதலரை அவர் முகத்துல கரிய பூசலாமா? அவரே வெளிச்சம் சூரியன், அந்த சூரியனுக்கு போய் நான் இருட்டை கொடுக்கலாமா? கண்ணுக்குள்ள உட்கார்ந்துருக்காரு, அவருக்கு வா வீட்டுக்குள்ளேயே அவர் உட்கார்ந்துருக்காரு, அவருக்கு எதுக்கு வாசல்ல வரவேற்பு கோலம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, என் காதலரை வந்து நான் தாங்கி தாங்கி ஆஹ் பாதுகாத்து அழகா வச்சிருக்கேன், அவரு அவரே ஒரு அழகு தேவையா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் என் கண்ணுக்குள்ளேயே நான் அவரை வச்சிருக்கேன், அதை விட அவர் வச்ச இடத்துல போய் நான் இன்னொரு இன்னொரு இடத்துல வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து இப்படி ஒரு காதலர் மேல் கொண்ட காதலை வந்து அவர் அழகா வந்து சொல்லியிருக்காரு அப்துல் ரஹ்மான் அவங்க. சரிங்க, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்ணும் ஏடும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அருமையான விளக்கம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல நமக்கு கேட்கக்கூடிய கேள்விகள்ல இன்னொரு கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் கேட்பாங்க. ஒண்ணு வந்து இந்த பாடலை குறித்த விளக்கம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஆஹ் அப்துல் ரஹ்மானுடைய அந்த அவருடைய குறிப்பு எழுதுக அப்படின்னு கேட்பாங்க. குறிப்பு வந்து பாத்தீங்கன்னா அப்துல் ரஹ்மான் வந்து ஒரு பெரிய, அவர் வந்து என்னன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய சிறந்த ஒரு எழுத்தாளர், சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. அவர் வந்து ஆலோபனை அப்படிங்கிற ஒரு ஒரு கவிதை தொகுப்பை எழுதி அதுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கினவர் யார் அப்படின்னா திரு அப்துல் ரஹ்மான் அவர்கள். இவர் நிறைய கட்டுரை, வசன கவிதை, கவிரைய கவிதை நிறைய எழுதியிருக்காங்க. இவருடைய கவிதை வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை மையமிட்டு எழுதியிருக்காங்க. யாரு? திரு அப்துல் ரஹ்மான் அவர்கள். அப்துல் ரஹ்மானுடைய காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பதினேழு. இவங்க பிறந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா மதுரை. இவங்களுடைய அப்பா வந்து ஒரு உருது கவிஞர். இவங்க அதை பின்பற்றி அவங்க பெரிய வந்திருக்காங்க.
இது வந்து எதுக்காக அப்படின்னா, இது வந்து அப்துல் ரஹ்மானை பத்தி குறிப்புரைகள் டூ மார்க்ல கேட்டாலோ இல்ல ஃபைவ் மார்க்ல கேட்டாலோ ஷார்ட்டா நீங்க இதை மட்டும் எழுதுனா போதும். இந்த நம்ம ஏன் தலைவி கண்ணுக்கு மை தீட்ட மாட்டாள், அப்ப இதுதான் அந்த கொஸ்டினோடைய மிக முக்கியமான சாராம்சம். கண் கண்ணோட காதல் வந்து அப்படின்னு ஃபீல் பண்றான், அதெல்லாம் என்ன செய்ய மாட்டா, கண்ணுக்கு மை பூச மாட்டான் அப்படின்னு சொல்லி தன் காதலர் மேற்கொண்ட காதலை தலைவி இந்த அந்த ஒரு பாடல் முதல் வெளிப்படுத்துகிறாள் அப்படிங்கிறது இந்த கேள்வி. அப்போ வந்து நமக்கு கேட்கக்கூடிய ஃபைவ் மார்க் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, கண்ணும் எளிதேம் என்னும் கவிதையில் அப்துல் ரஹ்மானின் கவித்திறமையை எழுதுக. கண்ணும் எளிதேம் என்னும் கவிதையில் கவிதை அப்துல் ரஹ்மானின் கவிதையை குறிப்பு எழுதுக. இப்ப இதுல வந்து ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இதை நான் தெளிவா சொல்லிட்டேன். இருந்தாலும் பாத்தீங்கன்னா இப்பதான் வந்து நிறைய மாணவர்கள் வந்து இப்போ வந்திருக்கீங்க. அவங்களுக்காக வந்து ஒரு திருப்பி ஒரே ஒரு ரிப்பீட் பண்ணிடுறேன். இதோட வந்து ஆஹ் இது வரைக்கும் நீங்க நம்மளுடைய சேனல்ல வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணாம இருந்தா உடனடியாக ஜாயின் பண்ணிக்கங்க. தலான யூடியூப் சேனல் alagappa university distance எஜுகேஷனை பத்தின தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னு நினைச்சீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, இன்ஸ்டா குரூப் இருக்கு, ரெண்டுலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா இது உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்ன சார் நீங்க இந்த நைட் ஒன்பது மணிக்கு போய் ஒரு லைவ் போட்டிருக்கீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்னுடைய வேலைகளுக்கு இடையில எப்படியாவது எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். இதுல வந்து எங்களுக்கு ஏதாவது பிரதிபலன் நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எந்த பிரதிபலனும் மாணவர்கள் யார்ட்டையும் இதுக்காக ஏதாவது கட்டணம் வாங்குறோமான்னு கேட்டா கண்டிப்பா எந்த கட்டணமும் கிடையாது. முழுக்க முழுக்க இலவசமா மாணவர்களுக்காக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நீங்க மற்ற மாணவர்கள் கேட்கலாம், சார் பிபிஏக்கு தாங்க, பிஏ இங்கிலீஷ்க்கு தாங்க, பிகாம்க்கு தாங்க நீங்க கேட்கலாம். முதல்ல மாணவர்கள் அனைவருக்கும் பொதுவான இருக்கக்கூடிய பாடம் தமிழும் ஆங்கிலமும். இந்த தமிழும் ஆங்கிலத்தையும் முதல்ல முடிச்சுக்கிடுவோம். நமக்கு டைம் இருக்கு. நமக்கு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தான் எக்ஸாம். இந்த கொஞ்சம் கிளாஸஸ் எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் நான் எடுக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இம்பார்ட்டன். நீங்க கேட்கறீங்க சார் இம்பார்ட்டன் கொஸ்டின் தாங்க சார், என்ன சார் இம்பார்ட்டன் கொஸ்டின் போட மாட்டேங்கன்னு நீங்க கேட்கறீங்க. நீங்க சொல்ற விஷயம் எனக்கு புரியுது. இப்ப நம்ம எடுத்துட்டு இருக்க அந்த பாடங்களே பாத்தீங்கன்னா கண்டிப்பா முழுக்க முழுக்க இம்பார்ட்டன்டான அந்த டாபிக் மட்டும் தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். நாம இந்த இப்ப எடுத்துட்டு இருக்க பாடமே வந்து எக்ஸாமுக்கு வரக்கூடிய அந்த ஒரு விஷயங்களை ஃபாலோ பண்ணி தான் எதெல்லாம் வந்து முக்கியமான பகுதியோ அதை மட்டும் தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். முழுசா எடுக்காம காலையில வந்து கம்பராமாயணம் எடுத்திருக்கோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, போய் நீங்க பார்த்து அதை வந்து பயனடைஞ்சுக்கிடலாம். இப்போ இந்த அப்துல் ரஹ்மானுடைய கண்ணே எழுதும் அப்படிங்கிற அந்த கவிதை கூட ஷார்ட்டா ஒரு அஞ்சு வரி. அவ்வளோ ஒரு தலைவி இருக்கா, ஒரு தலைவன் இருக்காங்க. இப்ப தலைவி வந்து டெய்லி கண்மை போடக்கூடியவா, இன்னைக்கு கண்மை போடாம வந்திருக்கா. அப்ப தலைவிட்ட போய் அவருடைய தோழி கேட்கிறா, ஏமா நீ கண்ணுல கை கண்மை போடலன்னு கேட்கிறா. அப்போ வந்து அவருடைய காதலி சொல்றா, என் காதல் என் கண்ணுக்குள்ள வந்து காதலர் இருக்காரு, அவர் முகத்துல நான் கறி பூசலாமா, கறி மீன்ஸ் my பூசலாமா, என்னோட காதலரே வந்து சூரியன், அவர் மேல போய் நான் இருட்ட பூசலாமா, என் வீட்டுக்குள்ளேயே அவர் இருக்காரு, வீட்டுக்குள்ள இருக்கிறவருக்கு இருந்து வாசல்ல போறோம், கண் என்னோட காதலர் கண்ணை விட மெல்லியவர், அவரை போய் நான் வந்து இந்த குச்சி வச்சு குத்தணுமா, இப்படி அவங்க வந்து என் கண் கணவரை வந்து நான் கண்ணுக்குள்ள வச்சிருக்கேன், என்னோட காதலரை, அவரை வந்து எடுத்துட்டு அதுக்குள்ள போய் மைய வைக்கணுமா? இப்படி ஒரு அஞ்சு பாயிண்ட் இருக்கு. இந்த அஞ்சே பாயிண்ட் தான் மிக முக்கியமான ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். இதுல கேட்கக்கூடிய கேள்வி ரெண்டு கேட்கலாம். ஒண்ணு, கண்ணை மெழுகும் குறித்த அப்துல் ரஹ்மானுடைய கவித்திறனை எழுதுக. அடுத்தது கவி அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய அந்த குறிப்பு வரைக. இந்த ரெண்டு விஷயம் மட்டும் தான் இதுல கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. இதுல இன்னும் என்னால வந்து நிறைய அடுத்தடுத்த கேள்விகள் நிறைய என்னால சொல்லித்தர முடியும். ஆனா ஒரு நாளைக்கு சின்ன டாபிக், சின்ன சின்ன டாபிக்கா முக்கியமான டாபிக் எடுத்திருக்கோம். அதை மட்டும் மாணவர்கள் படிங்க. இன்னைக்கு நீங்க இதை படிச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து இன்னைக்கு காலைல ஒரு கம்பராமாயணம் படிச்சிருக்கீங்க, இன்னைக்கு இது ஒன்று படிச்சிருக்கீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டு இருபது மார்க்குக்கு நீங்க தமிழ்ல படிச்சாச்சுன்னு அர்த்தம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் உங்களை பாஸ் பண்ண வைக்கிறதுக்காக தான் இந்த இலவச மாணவர்களுக்கான class. அதனால மாணவர்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். இன்னும் என்ன மாதிரி சப்போர்ட் கொடுத்தா மாணவர்களால பாஸ் ஆவீங்கன்னு நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா seminar class போட்டிருக்கோம். இன்னும் என்ன கொடுத்தா நீங்க வந்து அந்த உங்களுடைய டிகிரியை வந்து நீங்க கம்ப்ளீட் பண்றது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. தொடர்ந்து மாணவர்கள் உங்களோட ஆதரவு தாங்க. இன்று மாணவர் நிலையில் thalaannan YouTube channel Alagappa University Distance Education. நன்றி, வணக்கம்.